வணக்கம். நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ மறக்காம கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.
ஸ்ரீ ஜினேந்திரா சமயக் தரிசனம். அசோகமர் புங்கவன் பொன்னடி போற்றுவார் வாழ்வில் அடைவர் உயர்வு. அறவாழி அந்தணன் ஆகமம் போற்றி விலகாது வீட்டுலகு கான். ஆசானுக்கு வணக்கம். அன்பின் விதையூன்றி ஆறுயிர் செடி வளர்ந்து பாம்பு போல் படம் எடுத்து பவழம் போல் பூ பூத்து பூத்து குலுங்கும் லண்டன் மாநகரில் உலக தமிழோசை வாயிலாக மூத்த மொழியாம் அமிழ்தினும் இனிய தமிழ் மொழியாம் தமிழின் சிறப்பை உலகறிய செய்பவனே, அதிவேக சொல்வீச்சாளனே, முச்சிறப்பிற்கும் உரியவனே. முச்சிறப்பு கவிராசன், மகராசன், புதிராசன். இச்சிறப்பெல்லாம் இயல்பானது, உயர்வானது. இச்சிறப்பிற்கெல்லாம் வந்தை தந்த இச்சிறப்பிற்கெல்லாம் உரியோன் என் ஆசான் நல்லற தமிழ் மகன், வந்தை தந்த தமிழ் மகன் பெருமைக்குரிய பெரியோனுக்கு என் வணக்கம். இல்லற உறவு குறித்து இனிதான கவி அமுதம் பருகிட இணைய வழியில் இணைந்து பங்கேற்று மகிழ்ந்து கொண்டிருக்கும் என் ஆன்ற நல்லறத்து சொந்தங்களுக்கும் என் இனிய வணக்கம். அம்மா என்றழைக்காத உயிரேதும் இல்லை, அம்மாவை போற்றாத உயிரேதும் இல்லை. அப்படிப்பட்ட உயர்ந்த நிறைந்த பொருள் கொண்ட கவியரங்க தலைப்பு தாய். தாய் குறித்து கவிபாட வாய்ப்பு கிடைத்ததும் தாயுள்ளத்தால் தான். அன்னை, அன்னைக்கு எல்லாம் தெரியும். எமக்கு உமக்கு நமக்கு எல்லோர்க்கும் முதல் ஆசிரியையே அன்னைதான். இருந்தாலும் ஒன்றும் தெரியாதவள் போல் இருந்து வரு இருந்து விடுகிறாள். சில வினாக்களுக்கு மத்தியில் அன்னையின் ஆக்கமான பணிகளுக்காகவே விடியலென்ற ஒன்று தினம் தினம் விடிந்து கொண்டு இருக்கிறது. அன்னையின் ஓய்வுக்காகவே தினம் பொழுதும் சாய்ந்து இரவும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உயிரெழுத்தில் தொடங்கி உயிரெழுத்தில் நிறைவு பெற்று உயிராகவே உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறாள். ஒவ்வொரு கணமும் பேராற்றலை வெளிப்படுத்தி இல்லறம் காக்கும் இனி அவள் மூன்றெழுத்து இறைவி. முகம் சுளிக்காத எதிர்காலம் அன்னை. கட்டிலில் கணவருக்கு சுகத்தை விளைவித்தவள். தொட்டிலில் பெற்ற பிள்ளையின் பாசத்திற்கு உருகி போனவள். கண்ணை இமை காப்பது போல தன் மழலையை காக்கும் இறை அம்மா. தான் ஈன்றெடுத்த மழலையை குன்றின் மேலிட்ட விளக்கை போல ஒளி வீசச் செய்பவள் அன்னை. வாழ்க்கை எனும் பாடத்தை போதித்த நல்லாசிரியை அன்னை. சமையலறையில் எல்லோருக்கும் என தன்னை வருத்தி உணவு சுவை கூட்டி விருந்தோம்பல் போற்றும் காக்கும் இல்லற சிற்பி அவள் அன்னை. சிக்கனம் வாழ்வில் செழிப்பினை கூட்டும் கருத்துடன் சேமிப்பினை செய் என்ற குரல் வெண்பா பிறக்க அன்னையின் அன்றாட செயலே அடிப்படை சேமிப்பிற்கும் கூட.
சிறிது சிறிதாக சிறு டப்பாவில் சேர்க்கும் சில்லறை பணம் அவசர காலத்திற்கு உதவும் ஏடிஎம். ஆம், தானிய தானியங்கி பணம் வழங்கும் சாதனமாக அன்னை. இன்னல் ஏற்படும் காலத்தில் இன்னல் களைய சேமிப்பு உதவும் என்ற சிந்தனையை குடும்பத்தார்க்கன்றி தரணிக்கே கற்பித்தவள்தான் அன்னை. பிரச்சனைகளின் தீர்வுக்கு தீர்க்கதரிசி அம்மா. தான் உடுத்தும் ஆடையிலும் சிக்கனம்தான். கிழிந்த புடவையாயினும் புது புடவையை போல உடுத்திக் கொள்வாள் அன்னை. அன்னையின் செயலில் பிறந்துதான் செழிப்பிற்கு வித்திடும் சிக்கனமும். அன்னையால் தோன்றிய சொல் அன்னையை போல் இன்றியமையாதது. தன் உண்டி சுருங்கி காய்ந்த போதிலும் வயிறு நிறைய ஊட்டி மகிழ்வாள் தன் மழலைக்கு. ஒவ்வொரு நாள் இரவிலும் ஒரு கதை சொல்வாள். ஒரு முறை கூட அழாமல் இருந்ததில்லை. எல்லா கதைகளும் அவள் கடந்து வந்த பாதையே. இதோ ஏழைத்தாயின் செயல். பூமியில் மறுபக்கம் சென்று கொண்டு வந்த நீரை குடிக்க வைத்து தாகம் தணிப்பாள். பிள்ளைகளுக்கும் வீட்டில் வளரும் செல்லங்களுக்கும் தோட்டத்தில் விறகு வெட்டி கரம்பு நிலங்களில் சுள்ளி பொறுக்கி அணையாமல் அடுப்பு மூட்டி பக்குவமாய் வடித்த சோறினை இன்முகத்துடன் பகிர்ந்தளிப்பாள். தான் வடித்த சோறு தனக்குண்டா என்றெண்ணம் கொள்ளாது அனைத்தையும் பகிர்ந்தளிப்பாள். இதனால் தோன்றியது அன்னமிட்ட கை என்ற சொல்லாடல் கூட. கண்ணாடிகளில் தன்முகம் பார்த்ததில்லை அன்னை. அந்த அன்னையின் அழகிற்கு இயற்கையும் இணை இல்லை. இன்பத்தை நுகர்வதற்கும் நேரமில்லை அன்னைக்கு. திறந்த இதயம், கள்ளம் அறியாத கண்கள், திகட்டாத நற்சொற்கள், சலிப்பில்லாத உழைப்பு. என்னப்பா அம்மா என்ன பண்றாங்க, வீட்டுலதான் இருக்காங்க எனும் எளிய வார்த்தையில் உயிருள்ள ஓய்வில்லாத தாய்மையை சுருக்கி விடுகிறோம். எத்தனையோ வேண்டுதல்கள் சுயநலத்திற்காக, ஒரு வேண்டுதல் மனத்திற்குள்ளே வையுங்கள் அன்னைக்காக. எத்தனையோ வேண்டுதல்கள் சுயநலத்திற்காக, ஒரு வேண்டுதல் மனதிற்குள்ளே வையுங்கள் அன்னைக்காக. மூன்றெழுத்து இறைவி அம்மா எனும் நடமாடும் தெய்வத்திற்காக. மூன்றெழுத்து இறைவி அம்மா எனும் நடமாடும் தெய்வத்திற்காக. சுயநலம் அறுத்த பொதுநல தேவதை, சுயநலம் அறுத்த பொதுநல தேவதை அம்மா அம்மா அம்மா. நல்லதொரு வாய்ப்பை நல்கிய ஆசானுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
இதே மாதிரி அழகான கவிதைகளை ரசிக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் கவிதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் பண்ணுங்க. Thank you.